அனைவருக்கும் வணக்கம். சரவணம்பட்டி ஏரியாவில் 5 சென்ட் லேண்டில் நியூ 3 BHK வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. LAND AREA பார்த்தீங்கன்னா 2205 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. BUILD UP AREA வந்து 1850 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. கிழக்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்த டோர் வச்சு இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. கேட்டுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்டேர் கேஸ் கொடுத்து அவுட்டர் பாத்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி கேப் கொடுத்து காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்கங்க. போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 20ங்க. ஒரு பெரிய இன்னோவா கார் நிறுத்தலாங்க, 4-5 பைக் நிறுத்தலாம். வீட்டோட என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தவொடனே ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்கங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 21ங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து வெளிச்சமாக இருக்கிறதுக்கு 3 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா லைட் செட்டப்போட நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒரு டிவி யூனிட் வித் கபோர்டு ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தோன்னா கிச்சன் வித் டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்க. மாடுலர் கிச்சனில் டேபிள் டாப் கொடுத்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூட ஸ்லைடிங் ட்ராஸும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹாலில் மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு வால் யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுடைய ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. இந்த பெட்ரூமில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரூப் சீலிங்கில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலுடைய ரைட் ஹேண்ட் சைடு வந்து 2 மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு பூஜை ரூமும் இருக்குங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக என்ன சைஸ்ன்றதை பார்க்கலாங்க. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஹாலுடைய ரைட் ஹேண்ட் சைடு நேராக வந்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜை ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமுக்கு செப்பரேட்டாக டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இதில் வால் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சிஸ்டம் வைக்கிறதுக்கான தனியாக ஒரு டேபிள் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்து வால் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். வால் யூனிட் வித் கபோர்டு ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 அடி போர் எடுத்திருக்காங்க. சம்ப் வந்து 12,000 லிட்டர் வந்து ஸ்டோரேஜ் பிடிக்குங்க. மாடியில் 2 750 லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. நல்ல தண்ணிக்கும் சம்பு தண்ணிக்கும் செப்பரேட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,00,000ங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.